வணக்கம், அறிவு சக்தி சேனலுக்கு வருக. தூங்க முடியாத இரவுகளில் உங்களுக்கு உண்மையில் என்ன நடக்கும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு நாள் சோர்வு அல்லது கவலைகள் அல்லது ஒருவேளை உணவு அதிகமாக இருந்ததால் இது நிகழலாம் என்று நினைத்து அதை ஒரு சாதாரண நிகழ்வு என்று நாம் அடிக்கடி நிராகரிக்கிறோம். அறிவியலும் இதே காரணங்களை நமக்குச் சொல்கிறது. ஆனால் இது முழு உண்மையா? இரவில் விழித்திருப்பது உடல் மற்றும் மனதின் குழப்பமா, அல்லது அதற்குப் பின்னால் ஏதேனும் ஆழமான கண்ணுக்குத் தெரியாத மர்மமான காரணம் உள்ளதா? பிரபஞ்சம் மற்றும் நனவின் ஆழமான ரகசியங்களை புரிந்து கொண்ட நமது முன்னோர்கள், நமது முனிவர்கள் இதை பற்றி என்ன சொன்னார்கள்? இன்று நாம் புத்தக அறிவை பற்றி பேச மாட்டோம். இன்று நாம் உங்கள் சொந்த ஆன்மாவின் ஆழத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு பயணத்தை தொடங்குவோம். முழு உலகமும் தூங்கும்போதும் உங்கள் கண்கள் திறந்திருக்கும் போதும் அந்த அமைதியில் உங்களுடன் யார் விழித்திருக்கிறார்கள் என்பதை கற்றுக்கொள்வோம். அந்த நேரத்தில் சக்தி வாய்ந்த சக்திகள் யாவை? இரவின் இருளில் மட்டுமே வெளிப்படும் ரகசியங்கள் யாவை? இந்த பயணம் கொஞ்சம் மர்மமாகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கும். அது உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடும். இது உங்களை சிந்திக்க வைக்கக்கூடும். ஒருவேளை இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் தூக்கமில்லாத இரவுகளை வேறு ஒரு வெளிச்சத்தில் பார்க்கத் தொடங்குவீர்கள். எனவே இறுதி வரை என்னுடன் இருங்கள். ஏனென்றால் இன்று நாம் நமது நனவின் முற்றிலும் மாறுபட்ட அம்சம் இருக்கும் திரையை தூக்கப் போகிறோம். ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த இரவின் இருளில் நுழைவோம். ஒவ்வொரு மௌனமும் ஒரு உரையாடலை கொண்டுள்ளது. இரவின் ஆரம்பம். நீங்கள் படுக்கைக்குச் செல்லுங்கள். ஒரு பரபரப்பான நாளுக்குப் பிறகு அமைதியான தூக்கத்தை எதிர்பார்த்து அறை இருட்டாக இருக்கிறது. வெளி உலகம் அமைதியாகத் தொடங்குகிறது. நீங்கள் கண்களை மூடுகிறீர்கள். ஒரு நிமிடம், இரண்டு நிமிடங்கள், பத்து நிமிடங்கள். ஆனால் தூக்கத்தின் எந்த அறிகுறியும் இல்லை. உங்கள் உடல் சோர்வாக இருக்கிறது, ஆனால் உங்கள் மனம் துடிக்கிறது. நாளை நீங்கள் என்ன செய்வீர்கள்? இன்று என்ன தவறு நடந்தது? அவர் ஏன் அப்படிச் சொன்னார்? நான் ஏன் அதை செய்திருக்க கூடாது? முடிவில்லா எண்ணங்களின் சங்கிலி தொடங்குகிறது. நீங்கள் தூக்கி எறிந்து, சில நேரங்களில் வலதுபுறம், சில நேரங்களில் இடதுபுறம், நீங்கள் தலையணையை சரிசெய்து தாள்களை இழுக்கிறீர்கள். ஆனால் அனைத்தும் வீண். இது அனுபவத்தின் முதல் நிலை. மிகவும் மேலோட்டமானது, மிகவும் மோசமானது. இங்கே நீங்கள் உங்கள் சொந்த மனதின் கைதியாக உணர்கிறீர்கள். உங்கள் கவலைகள் உங்களை தூங்கவிடாமல் தடுப்பது போல் உணர்கிறீர்கள். ஒரு வகையில் இது உண்மைதான். ரஜோகுணத்தால் பிடிக்கப்பட்ட உங்கள் மனம் அமைதியடைய மறுக்கிறது. ரஜோகுணம் என்பது இயக்கம், செயல் மற்றும் அமைதியின்மை ஆகியவற்றின் ஆற்றல். பகலின் சலசலப்பு இந்த ரஜோகுணத்தின் விளையாட்டு. அது இரவில் கூட உங்களை விட்டு விலகாது. நீங்கள் எழுந்து தண்ணீர் குடித்து சிறிது தூரம் நடந்து பின்னர் மீண்டும் படுத்துக் கொள்ளுங்கள். நிலைமை அப்படியே உள்ளது. இப்போது உங்கள் மனதில் ஒரு பதற்றம் உருவாகத் தொடங்குகிறது. தூக்கத்தில் உங்கள் மீது, உங்கள் உதவியற்ற தன்மை மீது ஒரு கோபம். நீங்கள் தூங்கவில்லை என்றால் அடுத்த நாள் பாழாகிவிடும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த கவலை, இந்த கோபம் உங்கள் சக்தியை இன்னும் எதிர்மறையாக ஆக்குகிறது. உங்கள் சுவாசம் கடினமாகிறது. உங்கள் இதயம் வேகமாக துடிக்கிறது. நீங்கள் உங்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மட்டுமல்ல, ஆற்றலுடனும் பலவீனப்படுத்தும் தருணம் இது. கடிகாரத்தின் டிக் சத்தம் அதிகமாக கேட்கிறது. ஒவ்வொரு நொடியும் மணி போல் தெரிகிறது. வெளியே ஒரு நாய் குரைக்கும் சத்தமும் உங்கள் காதுகளை துளைக்கிறது. இது உங்கள் புலன்கள் மிகவும் உணர்திறன் மிக்கதாக மாறும் ஒரு நிலை. இது ஏன் நடக்கிறது? ஏனென்றால் உடலும் மனமும் அமைதியாக இல்லாத போது நமது உணர்வு ஒரு விசித்திரமான அமைதியின்மையில் சிக்கிக் கொள்கிறது. அது வெளிப்புறமாக ஓடத் தொடங்குகிறது. அதனால் அமைதியைக் காண முடியாது. எனவே அது ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய ஒலியையும் ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய உணர்வையும் எடுக்கத் தொடங்குகிறது. இப்போது இரவின் முதல் கால் பகுதி நடந்து கொண்டிருக்கிறது. இதை பிரதோஷ காலத்தின் நீட்டிப்பு என்றும் அழைக்கலாம். இந்த நேரம் வரை பகலின் செல்வாக்கு வளிமண்டலத்தில் உள்ளது. உலகின் சலசலப்பின் ஆற்றல் இன்னும் முழுமையாக அமைதியடையவில்லை. ஆனால் கடிகார முள்கள் முன்னோக்கி நகரும்போது ஏதோ மாறத் தொடங்குகிறது. ஒரு ஆழமான மாற்றம் நள்ளிரவை நெருங்குகிறது. நிஷித் கால் என்று அழைக்கப்படும் இரவின் இரண்டாவது கால் பகுதி உருவாகத் தொடங்குகிறது. இது இரவின் ஆழமான இருண்ட மற்றும் மிகவும் மர்மமான நேரம். நமது வேதங்களின்படி மொத்த மற்றும் நுட்பமான உலகங்களுக்கு இடையிலான திரை மெல்லியதாக மாறும் நேரம் இது. மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களின் ஆவிகள் மற்றும் சக்திகளும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் நேரம் இது. இப்போது உங்கள் அமைதியின்மையின் தன்மை மாறத் தொடங்குகிறது. இது இனி பகலின் கவலைகளின் கவலை மட்டுமல்ல. இப்போது ஒரு இனம் புரியாத பயம் உள்ளே நுழையத் தொடங்குகிறது. அறையில் இருள் இனி வெறும் இருட்டாகத் தெரியவில்லை. அதற்கு அப்பால் ஏதோ இருப்பது போல் தெரிகிறது. யாரோ ஒருவர் உங்களை பார்த்து கொண்டிருப்பதை நீங்கள் உணரலாம். உங்கள் சொந்த அறையில் ஒரு தேவையற்ற இருப்பை நீங்கள் உணரலாம். ஒரு திரைச்சீலை நகர்வது, ஏதோ விழுவது அல்லது விவரிக்க முடியாத சத்தம் அனைத்தும் உங்கள் பயத்தை அதிகரிக்கின்றன. இது உங்கள் கற்பனை அல்ல. இந்து நம்பிக்கையின்படி பேய்கள், ஆவிகள், காட்டேரிகள் மற்றும் பிற பேய் சக்திகள் போன்ற எதிர்மறை சக்திகள் இரவில் உச்சத்தில் இருக்கும். தாமசிக் என்றால் இருள், அறியாமை மற்றும் மந்த நிலையின் ஆற்றல். இந்த சக்திகள் அமைதியற்ற, பயம் மற்றும் எதிர்மறையான மன அலைகளால் ஈர்க்கப்படுகின்றன. நீங்கள் தூங்க முடியாத இரவுகளில் உங்கள் அமைதியற்ற மனம் ஒரு திறந்த அழைப்பாக செயல்படுகிறது. உங்கள் பயம், உங்கள் கோபம், உங்கள் பதட்டம் இந்த சக்திகளுக்கு எல்லாமே உணவு போன்றது. அவை உங்கள் சக்தியை உண்கின்றன. அதனால்தான் நீங்கள் நள்ளிரவில் எழுந்திருக்கும்போது நீங்கள் அடிக்கடி எதிர்மறை எண்ணங்களால் பாதிக்கப்படுகிறீர்கள். விரக்தி, நம்பிக்கையின்மை மற்றும் தற்கொலை போன்ற எண்ணங்கள் இந்த நேரத்தில் மிகவும் பரவலாக மாறக்கூடும். இது உங்கள் மனம் மட்டுமல்ல, உங்கள் பலவீனமான மனக்கவசத்தை ஊடுருவி உங்களை ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கும் எதிர்மறை சக்திகளின் தாக்கமும் கூட. உங்கள் உடல் படுக்கையில் உள்ளது, ஆனால் உங்கள் உணர்வு ஒரு போரை எதிர்த்து போராடுகிறது, ஒரு கண்ணுக்குத் தெரியாத போர். நீங்கள் சொந்தமாக கருதும் பல எண்ணங்கள் உங்களுடையவை அல்ல. அவை நீங்கள் விழித்திருக்கும் பேய் சூழலின் விளைவாகும். ஆனால் இது கதையின் ஒரு அம்சம் மட்டுமே. இது எதிர்மறை சக்திகளைப் பற்றியது மட்டுமல்ல. இந்த நேரத்தில் மிகவும் ஆழமான ஒன்று நடக்கிறது. நீங்கள் விழித்திருக்கும்போது, குறிப்பாக இந்த ஆழமான நேரத்தில், உங்கள் நுட்பமான உடல், உங்கள் ஆன்மா, உடல் உடலுடனான அதன் தொடர்பை தளர்த்தத் தொடங்குகிறது. இந்த செயல்முறை சாதாரண தூக்கத்தின் போது இயற்கையாகவே நிகழ்கிறது. மேலும் ஆன்மா உயர்ந்த பகுதிகளுக்கு அல்லது ஓய்வெடுக்கிறது. ஆனால் நீங்கள் தீவிரமாக விழித்திருக்கும்போது இந்த செயல்முறை முழுமையடையாது மற்றும் சமநிலையற்றதாகிவிடும். உங்கள் ஆன்மா அமைதியற்றதாகிவிடும். இந்த அமைதியின்மை ஏன் ஏற்படுகிறது? இதற்கு பல ஆழமான ஆன்மீக காரணங்கள் இருக்கலாம். முதல் காரணம் கர்மாவின் தோற்றம். நம் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நமது செயல்களின் விளைவாகும். சில நேரங்களில் நமது கடந்த கால அல்லது முந்தைய வாழ்க்கையிலிருந்து சில தீவிர கர்மாக்கள் பலனளிக்க வெளிப்படுகின்றன. தூக்கம் என்பது உணர்வு அமைதியாக இருக்கும் ஒரு நிலை. இந்த கர்மாக்கள் எளிதில் எழ முடியாது. எனவே உங்கள் ஆன்மா உங்களை விழித்திருக்க வைக்கிறது. அந்த கர்மாக்களின் விளைவுகளை, அந்த தொந்தரவு செய்யும் நினைவுகளை உங்கள் விழித்திருக்கும் உணர்வுக்கு கொண்டு வர விரும்புகிறது. இதனால் நீங்கள் அவற்றை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் அவற்றிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள ஒரு வழியை கண்டறியவும் முடியும். அந்த இரவில் நீங்கள் நினைவில் வைத்திருக்கும் பழைய வலிகள், பழைய தவறுகள் அல்லது பழைய அவமானங்கள் வெறும் நினைவுகள் அல்ல. அவை உங்கள் கர்மாவின் விதைகள் பலனளிக்க தயாராக உள்ளன. உங்கள் ஆன்மா அந்த பலன்களுக்கு உங்களை தயார்படுத்துகிறது. மற்றொரு காரணம் இதய எச்சரிக்கையாக இருக்கலாம். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிகழ்வு, விபத்து அல்லது மாற்றம் நிகழவிருக்கும் போது உங்கள் தெய்வம் அல்லது மூதாதையர்கள் உங்களை எச்சரிக்க முயற்சிக்கிறார்கள். நீங்கள் தூங்கும்போது செய்திகளை தெரிவிப்பது கடினம். ஏனெனில் நமது உணர்வு மனதால் அவற்றை புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் அவை உங்கள் தூக்கத்தை குறுக்கிடுகின்றன. அந்த அமைதியான நிலையில் அவை உங்களை எழுப்பி உங்கள் ஆழ்மனதில் ஒரு யோசனை, சமிக்ஞை அல்லது முன்னறிவிப்பை விதைக்க முயற்சி செய்கின்றன. அன்றிரவு உங்களுக்கு விசித்திரமான எண்ணங்கள் ஏற்பட்டால், அன்புக்குரியவரைப் பற்றி கவலைப்பட்டால் அல்லது திடீரென்று ஒரு தீர்வை உணர்ந்தால் அவற்றை புறக்கணிக்காதீர்கள். அது ஒரு செய்தியாக இருக்கலாம். அது ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம். மூன்றாவது காரணம் சக்தி உடலில் ஏற்றத்தாழ்வு. நமது உடலில் ஏழு சக்கரங்கள் உள்ளன. அவை ஆற்றல் மையங்கள். எந்த சக்கரத்திலும் ஆற்றல் ஓட்டம் தடுக்கப்படும்போது அல்லது சமநிலையற்றதாக இருக்கும்போது அது தூக்கமின்மைக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம்.
உதாரணமாக, பாதுகாப்பு மற்றும் உயிர் வாழ்வோடு தொடர்புடைய உங்கள் மூலாதார சக்கரத்தில் ஏதேனும் சிக்கல் இருந்தால், இரவில் நீங்கள் அறியப்படாத பயத்தையும் பாதுகாப்பின்மையையும் உணர்வீர்கள். தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதியின் மையமான உங்கள் மணிபுரா சக்கரத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழந்து அமைதியற்றவராக உணருவீர்கள். அந்த இரவில் நீங்கள் உணரும் உடல் ஆற்றல் உங்கள் உடலில் உள்ள ஏற்றத்தாழ்வின் பிரதிபலிப்பாகும். இரவின் இரண்டாவது பிரகாரம் காலாண்டு கடந்து மூன்றாவது பிரகாரம் காலாண்டு தொடங்கும் போது வளிமண்டலம் மீண்டும் மாறுகிறது. தாமச ஆற்றலின் உச்சம் கடந்துவிட்டது. இப்போது ஒரு விசித்திரமான அமைதி மற்றும் வெறுமை உணர்வு வருகிறது. எதிர்மறை சக்திகள் பலவீனமடையத் தொடங்கும் நேரம் இது. ஆனால் அன்றைய சாத்வீக ஆற்றல் இன்னும் வெளிப்படவில்லை. இது ஒரு இடைக்கால காலம். இந்த நேரத்தில் உங்கள் மனம் பெரும்பாலும் தத்துவ கேள்விகளில் மூழ்கிவிடும். நான் யார்? நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? மரணத்திற்குப் பிறகு என்ன நடக்கிறது? நாளின் சலசலப்பில் தொலைந்து போன இந்த பெரிய கேள்விகள் அனைத்தும் முழு தீவிரத்துடன் முன்னுக்கு வருகின்றன. உங்கள் ஆன்மா உங்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் தருணம் இது. இப்போது வெளிப்புற சக்திகள் எதுவும் இல்லை, உலக கவலைகள் எதுவும் இல்லை. இப்போது நீங்களும் உங்கள் ஆன்மாவும் மட்டுமே இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உணரப்படும் தனிமை ஆழமானது. யாரோ ஒருவர் இல்லாததால் வரும் தனிமை இதுவல்ல. இது ஒரு பிரபஞ்ச தனிமை. அங்கு நீங்கள் உங்கள் சொந்த அடையாளத்தையும் இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தில் உங்கள் இருப்பின் நிலையற்ற தன்மையையும் உணர்கிறீர்கள். இந்த நேரத்தில் பாயும் கண்ணீர் துக்கத்திலிருந்து அல்ல, ஆனால் ஒரு ஆழமான உணர்தலில் இருந்து நீங்கள் வாழும் வாழ்க்கை எவ்வளவு உண்மை மற்றும் எவ்வளவு ஆழமான யதார்த்தம் என்பதை புரிந்து கொள்வதிலிருந்து. இது ஒரு சுத்திகரிப்பு செயல்முறை. முதல் பிரகாரத்தில் கண்காணிப்பு, உலகியல் கவலைகள், இரண்டாவதாக எதிர்மறை சக்தி மற்றும் கர்மாவை எதிர்கொள்வது. இப்போது மூன்றாவது இடத்தில் ஆன்மாவின் சுய உரையாடல். உங்கள் உணர்வு அடுக்கடுக்காக சுத்திகரிக்கப்படுகிறது. நீங்கள் ஒரு சிறப்பு தருணத்திற்கு தயாராகி வருகிறீர்கள். பின்னர் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படும் இரவின் நான்காவது மற்றும் இறுதி பிரகாரம் வருகிறது. இது சூரிய உதயத்திற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பு. நமது வேதங்கள் இந்த நேரத்தை அமிர்தவேலா அமிர்தவேலா என்று அழைக்கின்றன. இது இரவின் மிகவும் புனிதமான, மிகவும் நேர்மறையான மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தூங்கவில்லை அல்லது திடீரென்று இந்த நேரத்தில் எழுந்திருந்தால், உங்கள் தூக்கம் கடந்துவிட்டால், அதை ஒரு வரமாக கருதுங்கள், சாபமாக அல்ல. இது சாதாரண நிகழ்வு அல்ல, இது ஒரு தெய்வீக அழைப்பு. பிரபஞ்சத்தின் உயர்ந்த சக்திகள், உங்கள் இஷ்ட தெய்வத்தின் உணர்வு மற்றும் உயர்ந்த முனிவர்கள் உங்களுடன் இணைய விரும்புவதற்கான அறிகுறியாகும். இந்த நேரத்தில் வளிமண்டலம் நன்மையின் தரத்தால் ஆதிக்கம் செலுத்துகிறது.
சத்வா என்றால் தூய்மை, அறிவு மற்றும் அமைதியின் ஆற்றல். பிரபஞ்சத்தின் உயிர் சக்தி அதன் உச்சத்தில் உள்ளது. எதிர்மறை சக்திகள் இல்லை. வளிமண்டலம் தூய்மையான மற்றும் நேர்மறை ஆற்றலால் நிரம்பியுள்ளது. அன்று இரவு விழித்திருந்தவரின் மனம் உலக எண்ணங்களால் சோர்வடைந்துள்ளது. அவரது ஈகோ அமைதியடைந்துள்ளது. மேலும் அவரது உணர்வு தூய்மையாகிவிட்டது. இப்போது அவர் ஒரு வெற்று பாத்திரத்தைப் போல இருக்கிறார். பிரம்ம முகூர்த்தத்தின் இந்த தெய்வீக ஆற்றல் அந்த வெற்று பாத்திரத்தை நிரப்ப வருகிறது. இந்த நேரத்தில் உங்கள் மனதில் வரும் எண்ணங்கள் சாதாரண எண்ணங்கள் அல்ல. அவை ஞானத்திலிருந்து, அதாவது பகுத்தறியும் அறிவிலிருந்து எழுகின்றன. உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இப்போதே உங்களுக்கு ஏற்படக்கூடும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு படைப்பு யோசனை உங்களிடம் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டறியலாம். உங்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் இருக்கலாம். தியானம் செய்ய, பிரார்த்தனை செய்ய அல்லது அமைதியாக உட்கார்ந்து அந்த தெய்வீக சக்தியை உணர இதைவிட சிறந்த நேரம் வேறு எதுவும் இல்லை. நீங்கள் தூங்க முடியாத இரவு இந்த பிரம்ம முகூர்த்தத்திற்கான பயணமாக இருக்கலாம். அந்த அமைதியின்மை, அந்த பயம், அந்த கண்ணீர் அனைத்தும், இவை அனைத்தும் உங்களை தூய்மைப்படுத்தும் ஒரு செயல்முறையாகும். இதனால் அமிர்த வேலம் வரும்போது நீங்கள் அதை பெறத் தயாராக இருக்கிறீர்கள். இது உங்கள் ஆன்மா இப்போது விழித்தெழுவதற்கு விரும்புகிறது என்பதற்கான அறிகுறியாகும். அது இனி இந்த உலக பந்தயத்தில் ஓட விரும்பவில்லை. அது இப்போது அதன் மூலத்துடன் இணைக்க விரும்புகிறது. தூக்கமின்மை என்பது உடல் அல்லது மன துன்பம் அல்ல, ஆனால் ஆன்மாவிலிருந்து வரும் அழைப்பு. அது எழுந்திரு, விழித்திரு, இந்த மனித வாழ்க்கை உங்களுக்கு வழங்கப்பட்ட இறுதி உண்மையை அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் தூங்க முடியாத போது பீதி அடையாதீர்கள், உங்களை நீங்களே இழுத்துச் செல்லாதீர்கள். அதை ஒரு வாய்ப்பாக பாருங்கள். எண்ணங்கள் எழும்போது அவற்றை கவனியுங்கள். அவற்றுடன் சண்டையிடாதீர்கள். அவை என்ன சொல்கின்றன என்பதை பாருங்கள். அவை என்ன செயலை சுட்டிக்காட்டுகின்றன. நீங்கள் பயப்படும்போது உங்கள் விருப்பமான தெய்வத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு மந்திரத்தை உச்சரிக்கவும். பயம் எப்படி படிப்படியாக குறைகிறது என்பதை பாருங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் வரும்போது படுக்கையில் படுக்காதீர்கள், எழுந்து உட்காருங்கள். உங்கள் முதுகெலும்பை நேராக வைத்திருங்கள். மூச்சை நேராக வைத்துக்கொண்டு அமைதியை கேளுங்கள். அந்த தெய்வீக சக்தி உங்கள் மீது இறங்கட்டும். பிரபஞ்சத்திடம் உங்கள் கேள்விகளை கேளுங்கள். பதில்கள் உங்களுக்குள் இருந்து வருவதை நீங்கள் காண்பீர்கள். தூக்கமில்லாத இரவு என்பது ஒரு சாதாரண இரவு அல்ல. இது மொத்தத்திலிருந்து நுட்பமான இடத்திற்குச் செல்லும் பயணம். இது உலகத்துடன் இணைவதற்கு அல்ல, உங்களுடன் இணைவதற்கு ஒரு வாய்ப்பு. இது ஒரு சுத்திகரிப்பு, நனவின் அசுத்தங்களைக் கழுவி அதை தூய்மையாக்குவது. மேலும் ஒவ்வொரு கணமும் நம்மை அழைக்கும் அந்த உயர்ந்த சக்தியுடன் ஒன்றிணைவதற்கான அழைப்பு. பகலின் இரைச்சலில் அதை நாம் மட்டுமே கேட்க முடியாது. இரவின் மௌனம் அந்த மறக்கப்பட்ட குரலை கேட்க வைக்கிறது.
இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மர்மமான, தனிப்பட்ட மற்றும் புனிதமான நிகழ்வு. அதை மதிக்கவும். இதை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையின் தீர்க்கப்படாத பல மர்மங்கள் அந்த இரவுகளின் இருளில் மறைந்திருப்பதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இந்த ஆழமான மற்றும் மர்மமான பயணம் உங்களை புதிதாக ஏதாவது சிந்திக்கவும் உணரவும் வைத்துள்ளது என்று நம்புகிறேன். இந்த தகவல் உங்கள் வாழ்க்கைக்கு மதிப்பு சேர்க்கும் என்று நீங்கள் நினைத்தால், அது உங்கள் மனதை தொட்டிருந்தால், தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரும் சில சமயங்களில் தூக்கமில்லாத இரவுகளை அனுபவிக்கிறோம். ஒருவேளை இந்த அறிவு அவர்களுக்கும் உதவக்கூடும். எதிர்காலத்தில் இது போன்ற ஆழமான தகவல் மற்றும் நனவை வளர்க்கும் தலைப்புகள் பற்றிய கூடுதல் தகவலுக்கு அறிவு சக்தி என்ற எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். உங்கள் தொடர்பு எங்கள் மிகப்பெரிய பலம். நன்றி. இனிய இரவு.